அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். ஆடம்பரம் ஆனந்தத்தை தருமா என்று யோசித்து பார்த்தால் கண்டிப்பாக ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்கு தராது ஆடம்பர வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மக்கள் விரும்பும் ஒரே வாழ்க்கை வழி ஆடம்பரம். சுமார் முப்பது வருடங்களுக்கு முன்னால் ஆடம்பரம் என்றால் அது ஒரு பெரும் பணக்காரர்களுக்கு சொந்தமான ஒரு விஷயம் என்ற நிலை இருந்து வந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தோம் என்றால் நடுத்தர வர்க்கத்திற்கும் சொந்தமானது என்ற நிலை உருவாகிவிட்டது. ஆடம்பர வாழ்க்கையினால் நமக்கு ஏதேனும் நன்மை விளையுமா என்று யோசித்து பார்க்க வேண்டிய நேரம்தாங்க இது. உதாரணமாக நம் அண்டை வீடுகளில் ஏதாவது ஒரு புதிய ஆடம்பர பொருள் வாங்கிவிட்டால் அவற்றை எப்பாடுபட்டாவது நாமும் வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் தற்போது பலரிடம் மிகுந்து காணப்படுகிறது. இல்லாவிட்டால் நம்மை சுற்றி உள்ளவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள் என்ற ஒரு தவறான கருத்துக்களும் நிலவி வருகிறது. இது உண்மைதானுங்க. யாரோ எப்படியோ வாழ்ந்துட்டு போகிறாங்க, அந்த பொருளை நாம் வாங்கி உபயோகப்படுத்தினால்தான் நமக்கு ஆனந்தமாக? கிடையவே கிடையாதுங்க. தேவைக்கு வாழக்கூடிய வாழ்க்கை என்பது காலங்கள் மறந்து போய் ஆசைக்கு வாழ வேண்டும் என்ற காலங்கள் வந்துவிட்டதால் மனம் நிம்மதி என்பது பறந்து போய்விட்டது எங்கேயோ. அண்டை வீட்டு பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கக்கூடும். ஆனால் நம்முடைய பொருளாதார நிலையை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டுமல்லவா? தற்பெருமையாலும் வரட்டு கௌரவத்தாலும் கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்கி நம்முடைய நிம்மதியை நாமே கெடுத்து கொள்ளக்கூடாதுங்க. நாம் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் நமக்கு அவசியம் தானா, இது தேவைதானா என்று ஒன்றுக்கு பலமுறை சிந்தித்து பார்த்து முடிவெடுத்து செய்ய வேண்டும். ஆடம்பர பொருளுக்காக பெரும் தொகையை செலவு செய்வதை காட்டிலும் அந்த தொகையில் நல்ல முறையில் சேமித்து வைத்தால் அது பிற்காலத்தில் நமக்கு பிள்ளைகளின் படிப்பிற்கோ அல்லது திருமணத்திற்கோ உதவியாக இருக்கும் அல்லவா? பணக்காரர்கள் அனைவரும் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள் என்று நாம் தப்பு கணக்கு போடுகிறோம். ஆனால் அவர்கள் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து பணக்காரர்களாய் ஆனவர்கள்தான் அனைவருமே பணத்தின் அருமையை தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இத்தகையவர்கள் ஆடம்பர வாழ்க்கையினை ஒருபோதும் விரும்புவதில்லை. இதனாலேயே அவர்களிடத்தில் மேலும் மேலும் பணம் சேர்ந்து அவர்களை கோடீஸ்வரர்களாக மாற்றுகிறது.
மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆடம்பர வாழ்க்கையினால் அனைத்தையும் தொலைத்து பரம ஏழையாக ஆன கதைகளும் உண்டு. சாதாரண மனிதர்கள் பலர் கடினமாக உழைத்து சம்பாதித்து சிக்கனமாக வாழ்ந்து பெரும் பணக்காரர்களான ஆகிய கதைகளும் உண்டு. வரவிற்கு தகுந்தபோது செலவு செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டுங்க. மாதந்தோறும் வரும் வருமானத்தில் பத்து சதவீதத்தை கண்டிப்பாக சேமிக்கும் பழக்கத்தை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். ஆடம்பரமாக வாழ்ந்தால் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்து கிடைக்கும் என்ற எண்ணம் இன்று பலரிடமும் மிகுந்து காணப்படுகிறது. நாம் செய்யும் நல்ல செயல்களும் எளிமையான அணுகுமுறை மட்டுமே நமக்கு சமுதாயத்தில் மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தரும். ஆடம்பரமும் தற்பெருமையும் நீண்ட நாட்களாக வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரும் ஒரு வட்டத்தை போட்டுக்கொள்ள வேண்டும். இப்படித்தான் நான் வாழ்வேன், என் வாழ்க்கையை பிறர் தீர்மானிக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று முடிவு செய்து கொள்ள வேண்டுங்க. ஆடம்பரமாக நாம் வாழ நினைத்தோம் என்றால் நம் வாழ்க்கையை அடுத்தவர்கள்தான் தீர்மானிக்க முடியும். நம்மால் நம் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியவே முடியாதுங்க. உலகம் நம்மை புகழவும் வேண்டாம், அது நம்மை இகழவும் வேண்டாம். எப்போதும் எளிமையாக வாழ பழகிக்கொள்வோமே. நாம் செய்யும் நல்ல செயல்கள் தாங்க நமக்கு நிரந்தர புகழையும் பெருமையும் பெற்றுத்தருமே தவிர நாம் வாழும் ஆடம்பர வாழ்க்கையில் இல்லை என்பதை மனதில் நாம் ஆணித்தரமாக பதிந்து வைத்து கொள்ள வேண்டும். ஆடம்பரம், தற்பெருமை, வரட்டு கௌரவம் இவை அனைத்தும் நமக்கு துன்பத்தையே பரிசாக தரும். உங்கள் வாழ்க்கையில் இருந்து ஆடம்பரத்தை அகற்றிவிடுங்கள். எளிமையுடன் கை கோர்த்து கொண்டு தலை நிமிர்ந்து வாழ பழகுங்கள். ஆடம்பரமாக நாம் நம் தகுதிக்கு மீறி வாழ நினைப்பதற்கு பெயர்தான் ஆடம்பரம். அந்த ஆடம்பரமாக நாம் வாழ நினைத்தால் நாம் தலை குனிந்துதான் நடக்க வேண்டும். எளிமை நிச்சயமாக உங்களுக்கு நிம்மதி என்கக்கூடிய பெரிய பரிசை தரும். எளிமையே வலிமைங்க, எளிமையே நிம்மதிங்க, எளிமையே சிறப்பு. எளிமையாக வாழ்ந்து பாருங்கள். அதன் மூலம் கிடைக்கும் சுகமே அலாதியானதுங்க. அதன் மூலம் கிடைக்கும் இன்பம் வந்து நிரந்தரமானது. அதை யாராலையும் பறிக்கவே முடியாதுங்க. தேவைக்கு வாழ்வோமே. என்னது ஆடம்பரம்? தேவையே இல்லைங்க நமக்கு. ஆனால் இப்போ எல்லாரும் அதுக்கு தாங்க ஆசைப்பட்டு எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்காங்க. வேண்டாங்க, நமக்கு நிம்மதி வேணும். வாழ்க்கை ஒரு முறை தான். அதை சந்தோஷமாக நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொள்வோமே. நாம் தகுதிக்கு மீறி, அதாவது ஒரு பழமொழி உண்டு பாருங்களேன், விரலுக்கு அதாவது விரலுக்கு மேலே நகம் வளர்ந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த நகத்தை கட் பண்ணணும். கட் பண்ணாமல் விட்டால் அது எப்படி இருக்கும்? அதுபோல் நம் வருமானத்திற்கு ஏற்றபடி நாம் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை தாங்க எளிமையான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, அம்சமான வாழ்க்கை. அதை தவிர்த்து நாம் அடுத்தவர்களை பார்த்து ஏக்கத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று நினைத்து பல பொருட்களை வாங்க ஆசை கொண்டு கடன்களை வாங்கி கொண்டால் நம்மளுடைய நிம்மதி காணா போயிடுங்க. வேண்டாம், சந்தோஷமாக நிம்மதியாக அழகாக நாம் வாழ்ந்து கொள்வோமா? அதற்கு தேவை நம் தேவை என்ன என்று தெரிந்து வாழ்ந்து கொள்வோம். ஓகேங்களா? இதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கை. இதுதான் நமக்கு ஆபரணம். எப்பயுமே நம்ம மூஞ்சியில் சிரிப்பு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எளிமையாக வாழ்வோம், வளமையாக வாழ்வோம், வலிமையாக வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.